Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இன்றைய நான் கிளாஸில் தமிழ் தகுதி தேர்வு பற்றி பார்ப்போம். ஸோ லாஸ்ட் இயர் அந்த Group 4 எக்ஸாம்ஸில் நிறைய கொஷின்ஸ் டஃபாக கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் தமிழ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் பார்க்குறோம். ஸோ இதில் ஒரு 100க்கு மேற்பட்ட கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஒரு 1000 கொஷின்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒரு 50 கொஷின்ஸ் பார்ப்போம். ஸோ இது ஒரு பார்ட் 1 பார்ட் 2 மாதிரி கண்டினியூ பண்ணுவோம் சீரீஸாக. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக்கைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சீரிய சீரிய. ஸோ சின்ன ரீ வந்திருக்கு, பெரிய ரீ வந்திருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய பொருள் வேறுபாடு கேட்டிருக்காங்க. ஸோ சின்ன ரீ வரக்கூடிய சீரிய அப்படின்னா பெருமை பெற்ற அப்படின்னு அர்த்தம். பெரிய ரீ வரக்கூடிய சீரிய அப்படின்னா கோபம் கொண்ட அப்படின்னு சொல்லி அர்த்தம். So option D is a right answer. Next one, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. ஸோ ஈந்தால் ஈன்றால். ஸோ ஈன்றால்னாலே எல்லாருக்கும் தெரியும், பெற்றெடுத்தால்னு சொல்லி வரும். ஸோ அப்படி பார்க்குறப்போ ஒன்று தான் இருக்குது. ஸோ ஈந்தால் அப்படின்னா கொடுத்தால் அப்படின்னு அர்த்தம். So option A is the right answer. Next one, பொருள் வேறுபாடு அறிக. பொழிகின்ற பொழிகின்ற. ஸோ இது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். ஸோ இதில் வந்து 40 மார்க் எடுத்தால் போதும். ஸோ 40 கொஸ்டின் மட்டும் அட்டன் பண்ணால் போதும். ஸோ பாஸ் தான். இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் ஸோ ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி ஆகிறீங்களான்னு மட்டும் தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்ப்போம். பொழிகின்ற பொழிகின்ற. ஸோ பொழிகின்ற அப்படின்னா தருகின்ற அப்படின்னு அர்த்தம். பொழிகின்ற அப்படின்னா சிறந்து விளங்குகின்ற அப்படின்னு அர்த்தம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம் சொல்லியிருக்காங்க. அதாவது பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். இதுதான் ரைட்டு. நெக்ஸ்ட் ஒன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். இதுதான் வந்து சரியான சென்டென்ஸ். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அல்லல் பழனத்து அறக்காமல் வாய விழ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அறக்காமல் வருது. நெக்ஸ்ட் அல்லல் பழனத்து வாய விழ. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. காருகர் ஓவியர் பாசவர் ஓசுனர் சிற்பி. ஃபஸ்ட்டு ஓசுனர், செகண்ட் ஓவியர், காருகர், சிற்பி, பாசவர். So option D is the right answer. So இதுக்கான pdf link வேணா கேளுங்க, நான் லிங்க் சென்ட் பண்ணுறேன். ஸோ ஃப்ரீ தான் pdf. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஈதல் ஊக்கம் ஏது ஔவைன்றது ரைட்டு. நெக்ஸ்ட் ஒன், வேர்ச்சொல்லை கொடுத்து வினையாளனின் பெயர் உருவாக்கல். ஒருத்தல் வினையாளனின் பெயர் காண்க அப்படின்னா ஒருத்தார். ஓகேங்களா? மலை என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்க. மலைந்து. வேர்ச்சொல்லுக்குரிய தொழிற்பெயரை எழுதுக. கொடு அப்படின்னா கொடுத்தல். ஸோ தொழிற்பெயர்னாலே மேக்ஸிமம் தெரியும். தள்ளுல முடியுது அப்படின்னாலே தொழிற்பெயர் தான். ஸோ தெரியாதவங்களுக்கு ஷார்ட்கட்டுக்காக நான் வச்சுக்கோங்க. வந்தனன் வேர்ச்சொல்லை எழுதுக அப்படின்னா வா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், வினை முற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. வருக அப்படின்னா வா அப்படின்னு அர்த்தம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நிலவு அப்படின்னா திங்கள் சந்திரன் அப்படின்னு அர்த்தம். திங்கள்னாலும் சந்திரனாலும் நிலவு தான். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அடிவகை, தாள், தண்டு, கோல், இதெல்லாமே அடிவகை குறிப்பிடக்கூடியது.
ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அதாவது உரை கிணறு, ஊருணி, அகழி, அணை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீர்நிலையை உணர்த்தக்கூடிய சொற்கள் தான். நெக்ஸ்ட் ஒன், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். அமைதியான டேஷ் தேவை, அமைதியான உறக்கம் தேவை, பெரியார் அவர்களுடைய உறக்கம். இலை, இலை, இழை ஒலி வேறுபாடு இருந்து பொருள் தருக. ஸோ இந்த இலை அப்படின்னா செடி நிலைன்னு அர்த்தம். ஸோ இந்த இலை அப்படின்னா மெலிந்து போதல், இந்த இழை அப்படின்னா நூல் இழை. So option A is the right answer. பறவை பறவை ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஸோ இந்த சின்ன அவருடைய பறவைனா கடல், பெரிய அவருடைய பறவை அப்படின்னா புல் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆக்சுவலாக பெரிய அவருடைய பறவை அப்படின்னா புல்லும் சொல்லுவாங்க, பேர்டுன்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை, டிடின்னு சொல்லுவாங்க. வீடு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்று கூறுவது சுட்டு விடை. ஏன்னா இப்பக்கம் சொல்கிறோம்ல, இப்பக்கம் அந்த இடம் அப்படின்னு சொல்லி சுட்டி சொல்கிறோம் இல்லையா, அது வந்து சுட்டு விடை. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. சோறு உண், சோறு உண், பால் பருகு, முறுக்கு தின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சோறு உண் அப்படின்றது ரைட்டு. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. குதிரை தாண்டியது, குதிரை தாண்டியது, வரும்படி சொன்னான், வரும்படி சொன்னான். ஸோ 2 3 தான் ரைட்டு. ஸோ குதிரை தாண்டியது, வரும்படி சொன்னான். ஸோ 2 3 தான் ரைட்டு. மரபு பிழைகள் ஏற்புடைய ஒளி மரபினை தேர்க. ஸோ ஆடு கத்தும், ஆடு கத்தும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், கதறும். ஸோ இதுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன், குலை வகை பொருந்தா சொல்லை கண்டறிக. ஸோ அலியல். ஸோ மீதி பார்த்தீங்கன்னா கொத்து, தாறு, அழகு எல்லாமே குலை வகை குறிப்பிடக்கூடியது. ஸோ இந்த அலியல் மட்டும் குலை வகை குறிப்பிட்டது கிடையாது. ஓகேங்களா. பொருந்தா சொல்லை கண்டறிக. நீர்நிலை பெயர் அல்லாதது. கோட்டி அப்படின்றது தான் நீர்நிலை பெயர் அல்லாதது. பொருந்தா சொல்லை கண்டறிக. பால், பசு, காளை வண்டி, எருது வண்டி, ஆடு வந்து வண்டி இழுக்காது. ஸோ அதனால் இதுதான் பொருந்தா சொல்ல. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதல். இடும்பை எதிர்ச்சொல் தருக அப்படின்னா இன்பம். ஸோ இடும்பை அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். ஸோ அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இன்பம். ஓகேங்களா. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதல். ஸோ அணுகு அப்படின்னா எதிர்ச்சொல் வந்து விலகு அப்படின்னு அர்த்தம். பிரித்து எழுதல். நீர் உலையில் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீர் கூட்டல் உலையில் அப்படின்னு வரும். செயல் கூட்டல் இழக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் செயல் இழக்க. ஸோ பிரித்து எழுதல் சேர்த்து எழுதலாம் மேக்ஸிமம் சிம்பிளாக தான் கேட்டிருப்பாங்க. சரியான விடையை தேர்க. பண் கூட்டல் அழகு, பண் அழகு. ஓகேங்களா.
பிரித்து எழுதல். பெருங்கடல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை கூட்டல் கடல். ஓகேங்களா? ஸோ பெருமை வரணும், காரணம் இது பண்பு தொடரில் வரும். ஸோ பண்பு தொகையில் வரதுனால அப்படி வரும். முத்தமிழ் பொருந்தா சொல்லை கண்டறிக. ஸோ இயல் இசை நாடகம் தான் முத்தமிழ்னு சொல்லுவாங்க. இங்கே வளர்த்தமிழ் கிடையாது. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லை, அதாவது நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. ஏன்னா மாடுகள்னு சொல்லி பன்மையில் இருக்குது. ஸோ அதனால் மேய்கின்றன வரணும், மேய்ந்தன வரக்கூடாது. மேய்ந்தனன்றது பாஸ்டில் இருக்குது. ஓகேங்களா? பொருத்தமான காலம் கண்டறிக. கண்மணி பாடம் படிக்கிறாள், நிகழ்காலம், ரைட்டு தான். கண்மணி நேற்று பாடம் படித்தாள்ன்றது நிகழ்காலம்ல இறந்த காலம். ஸோ நாளை என்றது எதிர்காலம், என்று படிக்கிறார்ன்றது நிகழ்காலத்தில் வரும், எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு. ஓகேங்களா? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். சரியான வினையை கண்டறிக. நீதி கூட்டல் நூல் நீதி நூல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. பரம்பரை, ஹெரிட்டேஜ்னு சொல்லுவாங்க, பரம்பரை. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிதல். என்னுடைய பல் விழுந்துடுச்சு. ஸோ விழுந்து விட்டது அப்படின்றது தான் ரைட்டு. ஸோ பேச்சு வழக்கில் நம்ம விழுந்துடுச்சுன்னு சொல்கிறோம், எழுத்து வழக்கு விழுந்து விட்டதுன்னு சொல்லணும். ஓகேங்களா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. உடம்பு ஸோ அப்படின்றது உடம்புன்னு சொல்லுவாங்களா, ரைட். ஓகேங்களா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. மாம்பழம் சாப்பிட்டியா, மாம்பழம் சாப்பிட்டாயன்றது ரைட்டு. பொருள்களை எண்ணும் இடங்களில் டேஷ் வரும். பொருள்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி, அதாவது கமா வரும். நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிய சொல்லிக்கிட்டு. முத்தமிழ் இயல் இசை நாடகம்ன்றது ரைட்டு. முத்தமிழ் ஒரு செமிகோலன் வச்சு அப்புறம் இயல் இசை நாடகம். ஸோ காற்புள்ளி வைக்கணும். சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. நூல் பல கல் என்பர் பெரியோர். ஸோ ஏதான் ரைட்டு. பைம்பொழில் என்ற ஊர் பெயரின் மருவை கண்டறிக. பம்புலி. ஸோ இந்த ஊர் பெயர் அதோடைய மருவெலாம் பார்த்து வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் கேட்பாங்க. ஸோ லாஸ்ட் இயர் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே கேட்டிருப்பாங்க. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. பூவிருந்தவல்லி, ஸோ பூந்தமல்லின்னு சொல்லுவாங்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஸோ செக் அப்படின்னா காசோலைன்னு சொல்லுவாங்க. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா டிடி, ஸோ வரைவோலை. டிஜிட்டல்னா மின்னணு மயம். டெபிட் கார்டுனா பற்று அட்டை. கிரெடிட் கார்டுனா கடன் அட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான answer option C is the right answer. ஓகேங்களா? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. ஸோ எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு, மின் தூக்கினா லிஃப்ட்டு, மின் ஏணினா அதுவும் எஸ்கலேட்டர் தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் அது லேடர்ன்ற மாதிரி வரும்.
ஆனால் எக்ஸாக்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா மின் படிக்கட்டு தான் ரைட் எஸ்கலேட்டருக்கு. ஸோ இதெல்லாம் அது மாதிரி இருக்கக்கூடிய ஃபேக்ஸ். ஓகேங்களா? ஸோ பார்க்காதீங்க. நெக்ஸ்ட் ஒன், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர், வியப்பு. ஓகேங்களா? ஸோ ஓகே கேஸ், இன்றைக்கான கிளாஸில் 50 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு கிளாஸில் ஒரு 50 பார்ப்போம். ஏன்னா ரொம்ப பார்த்தோம் அப்படின்னா டைம் எக்ஸ்டெண்ட் ஆகிடும். ஸோ 50 கொஷின்ஸ் 50 கொஷின்ஸாக பார்ப்போம். ஸோ இது பார்ட் 1 வச்சுக்கோங்க. ஸோ பார்ட் 2 பார்ட் 3 அது மாதிரி கண்டினியூவாக சீரிஸ் கண்டினியூ பண்ணுறோம். ஸோ இந்த கிளாஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா இதுக்கான ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட்டில் கொடுங்க. ஸோ மறக்காம நம்மளுடைய AR_TNPSC_ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.